தமிழமுதம் வருக, தமிழமுதம் பருக. இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம். பாடல் எண் பதினான்கு, தம்மின் மெலியாரை நோக்கி. காண்போமா? தம்மின் மெலியாரை நோக்கித் தமதுடைமை அம்மா பெரிதென் றகமகிழ்க, தம்மினுங் கற்றாரை நோக்கிக் கருத்தழிக, கற்றதெலாம் எற்றே இவர்க்கு நாம் என்று. இப்பாடலின் கருத்துச் சுருக்கம் இதோ. தம்மை காட்டிலும் செல்வத்தால் குறைந்தவரை காண்கையில் தாம் பெற்றிருக்கும் செல்வம் எவ்வளவு பெரியது என்று எண்ணி மகிழ வேண்டும். அதே சமயம் தம்மை காட்டிலும் கற்றவரை காண்கையில் அவர் முன்பு நாம் கற்ற கல்வி எம்மாத்திரம் என்று கருத்தழிய வேண்டும். அதாவது தன்னடக்கப்படல் வேண்டும் என்கிறது இப்பாடல். கற்றலுக்கு எல்லையே இல்லை என்பதே இப்பாடலின் கருத்து. இவ்வினிய பாடல் இதோ மீண்டும் ஒருமுறை பாடல் வழியில். தம்மின் மெலியாரை நோக்கி தமதுடைமை அம்மா பெரிதன் ரகமகிழ்க, தம்மினும் கற்றாரை நோக்கி கருத்தழிக, கற்றதெல்லாம் எற்றே இவர்க்கு நாம் என்று. மீண்டும் நல்லதொரு பதிவுடன் இணையலாம். அதுவரை மணிமொழியின் நன்றி கலந்த வணக்கம்.